ஆவடி பகுதியை சார்ந்த மாற்றுக் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைந்தனர். ஆவடியில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தோர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு தமிழக வெற்றிக் கழக சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அம்பத்தூர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாற்றுக் கட்சியை சார்ந்த 200க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் இலவச சட்ட ஆலோசனை மையம் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டது. ஆவடி பகுதியை சார்ந்த மாற்றுக் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைந்தனர். ஆவடியில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தோர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு தமிழக வெற்றிக் கழக சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அம்பத்தூர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாற்றுக் கட்சியை சார்ந்த 200க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் இலவச சட்ட ஆலோசனை மையம் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டது.